வணக்கம். ராமநாதன், AHILA BHARATHA MAKKAL KATCHI, Rashtriya Sanatana Seva Sangam, Brahmin அசோசியேஷனோட நிறுவன தலைவர். கஸ்தூரி நாயக்கம்பாளையத்தில் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் ஒன்று இருக்குது. அந்த சுகாதார நிலையத்துக்கு போன மாதம் போல் கேட்டிருந்தாங்க. குழந்தைய வெயிட் பார்க்குற மிஷின் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது நமக்கு தெரிஞ்ச சர்ஜிக்கல் இதுலேருந்து கேட்டு அவங்களுக்கு ஒன்று வாங்கி கொடுத்தோம், ஸ்பான்சர் பண்ணி கொடுத்தோம். இப்போ அதே மாதிரி பிபி பார்க்குற மிஷின் ஒன்று வேணும்னு கேட்டாங்க. அது நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், ஹெல்த் கேர் அந்த அர்ஜுன் சொல்லி அவர் பேர். அவர் மூலியமாக இன்னைக்கு சுகாதார நிலையத்துக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். வேறு ஏதாவது வேணும்னாலும் கேட்டிருக்கோம். நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். சுகாதார நிலையத்துக்கு என்ன வேணுமோ நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
வணக்கம். AHILA BHARATHA MAKKAL KATCHIயின் தலைவர் அண்ணன் ராமநாதன் அவர்கள் எங்கள் துணை கஸ்தூரி நாயக்கன்பாளையம் துணை சுகாதார நிலையத்திற்கு சென்ற மாதம் குழந்தைகள் எடை பார்க்கும் கருவி வாங்கி கொடுத்தார். இந்த மாதம் நாங்கள் பிபி அப்பாரட்ஸ் கேட்டிருந்தேன். அதை எனக்கு வாங்கி கொடுத்துள்ளார். மிக்க நன்றியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அர்ஜுன் சார் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you sir.
இன்னைக்கு பிபி மிஷின் சுகாதார நிலையத்துக்கு வாங்கி கொடுத்தோம். ஃபஸ்ட்டு பிபி செக் பண்ணுறாங்க, எனக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு.
பிபி மாத்திரை எடுக்கிறீங்களா சார்? தலை சுத்தம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா?
பிபி பார்க்கலாம்.
150/90.
எவ்வளோ இருக்கணும்?
உங்களுக்கு பார்டர்ல இருக்கு.
ஓ.
அதுக்கு மேலே போச்சுன்னா பிபி சரிங்களா? பார்த்துருக்கீங்களா?
நான் ரொம்ப ஏதாவது ஒரு
டிகிரிக்கெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
110/70.